வணக்கம். சிவபெருமான் பார்வதிக்கு ஐயனாரை துணையாக வைத்துவிட்டு போன இடம் எது தெரியுங்களா? மேலும் காசிக்கு போய் நீராட முடியாதவர்கள் இந்த வைகை ஆற்றில் குளித்தால் காசியில் நீராடியதை விட அதிக புண்ணியம் கிடைக்கும் என அருளிய தலம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சிறப்பான கோவில்களை பற்றி, நிறைய விசேஷ தினங்களை பற்றிலாம் நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுட்ருக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதெல்லாம் வந்து அப்டேட்டாக கிடைக்குங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகில் இருக்கிறது மடப்புரம். இங்கு வளைந்தோடும் வைகையின் விளிம்பில் ஆக்ரோஷ அவதாரமாக நிற்கிறாள் பத்ரகாளி. இந்த இடத்துக்கு மடப்புரம்னு பேர் வந்ததுக்கு பெயர் காரணம் என்னன்னு தெரியுங்களா? ஒரு பிரளய காலத்தில் மதுரை மாநகர வெள்ளம் சூழ்ந்தப்ப மதுரையை ஆட்சி செய்த மீனாட்சி அம்மன் மதுரையின் எல்லையை காட்ட சொல்லி சிவனை வேண்டினாங்க. அப்போது ஆதிசிவன் பாம்பு வடிவில் தோன்றி மதுரையோட 4 புறத்தையும் தன் உடலால் வளைச்சு காட்டினாருங்க. அப்போ பாம்பின் படமும் அதன் வாலும் ஒன்றையொன்று தொட்டுக்கொண்டு நின்ற இடந்தாங்க படப்புறம். அதுவே மருவி பின்னாளில் மடப்புறமாக ஆனதுங்க. இக்கோவிலின் தல வரலாற்றை அடுத்து பார்க்கலாங்க. ஒரு முறை பார்வதியை அழைத்து கொண்டு வேட்டைக்கு கிளம்புனாருங்க சிவபெருமான். மடப்புரம் பகுதிக்கு வந்தாங்க ரெண்டு பேரும். காடு ரொம்ப மிக பறந்து கிடக்கிறது, இதற்கு மேல் உன்னால் வர முடியாது தேவி, அதனால் நீ இங்கேயே இரு, நான் மட்டும் வேட்டையாடிட்டு வரேன்னு பார்வதிட்ட சொன்னாருங்க. இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் நான் மட்டும் எப்படி தனியாக இருக்கிறது என்று பார்வதி கேள்வி எழுப்ப ஐயனாரை அழைத்து பார்வதிக்கு துணையாக வைத்து விட்டு போனாருங்க சிவபெருமான். அப்போது பார்வதி, இந்த இடத்தில் நான் இருப்பதால் இந்த ஸ்தலத்துக்கு ஏதாவது சிறப்பை கொடுக்கணும் அப்படின்னு கேட்க, இந்த இடத்துலேருந்து 3 மைல் தொலைவில் இருக்கும் வைகை ஆற்றில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வரம் கொடுத்தாராங்க சிவபெருமான். அதன் பின் தாங்க மடப்புரத்தில் காளி வடிவில் தங்கினாள் சக்தி. காளிக்கு துணையாக இருந்த ஐயனார் வந்து அடைக்கலம் காத்த ஐயனாரா இங்கே ஆட்சி செலுத்துறாருங்க. என்னதான் அவர் ஆட்சி செலுத்தினாலும் சக்தியின் வடிவமாக நின்று கொண்டிருக்கும் பத்திரகாளிக்கு தாங்க இந்த கோவிலில் பிரதான வழிபாடு. சிவபெருமான் அருளிய வரத்தின்படி மடப்புரத்துலேருந்து 3 மைல் தொலைவில் வைகையில் நீராடுபவர்களுக்கு காசியில் நீராடியதை காட்டிலும் கூடுதலான புண்ணியம் கிடைக்குங்க அப்படிங்கிற நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் தொடருதுங்க. காசு பணம் செலவு செஞ்சு காசிக்கு போக முடியாதவர்கள் மடப்புரத்தை ஒட்டியுள்ள திருப்புவனத்துக்கு வந்து தங்களின் முன்னோர்களுக்கு காரியங்கள் செய்து புண்ணியம் சேர்த்து கொண்டு போவது இன்னைக்கு வரைக்கும் நடக்குதுங்க. கோவில் வளாகத்துக்குள் வெட்ட வெளியில் கூரை கூட இல்லாமல் நாக்கை துருத்தியபடி ஆக்ரோஷமாக நிற்கிறாள் பத்ரகாளி. காளியின் 2 பக்கமும் பிரம்மாண்டமாக 2 பூதங்கள். 13 அடி உயரம் கொண்ட காளியின் தலைக்கு மேல் ராட்சத குதிரை ஒன்று தாவியபடி நிற்கிதுங்க.
மேலும் காளியை மனமுருகி வேண்டி நின்ற பக்தர் ஒருத்தர் எந்த நேரமும் உனக்கு பக்கத்திலே இருக்க எனக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாராங்க. அவரது பக்தியை மெச்சிய காளி அவரை குதிரையாக மாற்றி தனக்கு நிழல் தரும் குடையாக வச்சுக்கிட்டாராங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களை தாமதமின்றி காப்பாற்ற ஆயத்த நிலையில் காளியின் வலது கையில் திரிசூலம், அநீதியை அழிக்க திரிசூலம் ஏந்தி நிற்கும் காளி அழித்தவற்றை மீண்டும் எழவிடாமல் எரித்து சாம்பலாக்குவதற்காக தலையில் அக்னி கிரீடத்தையும் சுமந்து நிற்கிறாங்க. காளிக்கு ஏத்தாப்படி உள்ள மண்டபத்தில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூடி வரும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குங்க. காளிக்கு பிடித்தமான காணிக்கை பொருள் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ மாலை தாங்க. காளிக்கு மட்டும் போடக்கூடிய மாலையில் 101 பழங்கள் கோர்க்குறாங்க. குதிரைக்கும் சேர்த்து மாலை போடுதுன்னா 1001 பழங்களை வந்து சேர்த்து கோர்த்து கட்டி மாலையாக போடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, மடப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்தால் பெரும்பாலும் கோர்ட்டுக்கோ போலீஸுக்கோ அவங்க போகிறது இல்லைங்க. அவங்க நாடி வரும் கோர்ட்டு பத்திரகாளி கோவில் தாங்க. காளிக்கு வலதுபுறத்தில் சின்னதாக ஒரு திண்டு இருக்குங்க. இதன் பேர் சத்தியக்கல்லுங்க. ரெண்டு நபர்களுக்கிடையே பிரச்சனை அப்படின்னா இந்த திண்டில் இருவரும் சூடத்தை ஏற்றி அணைத்து நாங்கள் தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணணுங்க. அதுக்கப்புறமா கழுத்தில் அரளி மாலை போட்டுக்கொண்டு காளிக்கு வலதுபுறமாக இருக்கிற பூதத்தை கட்டி பிடித்தபடி நாங்கள் தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கணுங்க. இங்கு யாராவது இப்படி பொய் சத்தியம் பண்ணால் 30 நாட்களுக்குள்ளாக அந்த நபரை குறை கேட்டு விட்டுருவாங்களாம் காளி. சில நேரம் பொய் சத்தியம் செஞ்சவங்க மடப்புறத்து எல்லையை தாண்டதுக்குள்ளாவே காளியால் தண்டிக்கப்படுவதும் நடந்திருக்காமா. இப்படி தண்டிக்கப்படுபவர்கள் மறுபடியும் காளியிடம் வந்து காணிக்கை செலுத்தி பரிகாரம் தேடிக்கொண்டு போவது இப்போ வரைக்கும் நடக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே நடக்கிற இன்னொரு முக்கியமான வேண்டுதல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு வெட்டி போடுறதுங்க. காளியின் முகத்துக்கு எதிரே தரையில் ஒரு பட்டியக்கல் பதிஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே உளியும் சுத்தியலும் வச்சுருக்காங்க. அநியாயம் பண்ணவர்களை தட்டி கேட்க திராணி இல்லாதவர்கள் ஈர துணியுடன் இங்கு வந்து காளிக்கு எதிரே உட்காந்து காசை வெட்டி போட்டு அவங்கள எதிர்த்து கேட்க எனக்கு சக்தி இல்லை, நீ தான் எனக்கு கேட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணீரும் கம்பளையுமா முறையிடுறாங்க. இந்த கண்ணீருக்கு மனமிறங்கி வரும் காளி அநியாயக்காரர்களை அடித்து எழுப்பி இம்சை பண்ணி அவர்களையும் தன்னுடைய வாசலுக்கு வரவழைச்சிடுறாங்களாங்கம்மா. காளிக்கு பின்னால் பிரகாரத்தில் வேப்ப மரம் ஒன்று இருக்குங்க. இதற்கும் தெய்வ சக்தி இருக்குங்க. நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு நிற்கும் பெண்கள் இந்த மரத்தின் மடியில் மஞ்சள் தாலியை கட்டி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தங்களின் முந்தானையை கிழித்து வேப்ப மரக்கிளையில் தொட்டில் கட்டி விட்டால் தாமதிக்காமல் அவர்களது வீட்டில் குவா குவா சத்தம் கண்டிப்பாக கேட்குங்க. வேப்ப மரத்தில் கட்டப்பட்டுள்ள தாலி மற்றும் தொட்டில்கள் எண்ணிக்கை இதையெல்லாம் நமக்கு பறைசாற்றுது. எல்லா நாட்களும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் திறந்துருக்குங்க.